சுட சுட இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன் கொத்தமல்லி தக்காளி சட்னி. இன்றைக்கி அதான் செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்து வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஓரளவு வறுப்பட்டதும் நாலு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் இது கூடவே வறுத்துக்கலாம். ரெண்டு சின்ன சைஸாக இஞ்சி சேர்த்து அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா இது கூடவே வதக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ண மூணு பெரிய வெங்காயத்தை இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு மூணு பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து தக்காளி நல்லா குழையிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போதே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழையும் ஒரு அரை கைப்பிடி புதினாவும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அந்த சூட்டுலேயே ஒரு முறை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூட கொஞ்சமாக புளியை சேர்த்து அதையும் அரைச்சிக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டதுனால இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிப்பு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்ததும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டுலேயே மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இது போல் தாளிக்கும்போது தனி மிளகாய்த்தூள் சேர்த்தோன்னா சட்னியும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தாளிப்பை சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. செமையாக ஒரு சட்னி ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.